Subscribe to Berii Vlogs.
அப்போ கைஸ் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பிளான்ட்டு ஒரு vlog தான் பார்க்க போகிறோம்.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
ஆ, ஆ.
ம்.
திருநெல்வேலியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருந்து, சரி போகும்போது போகிற வழியில் ஆரல்வாய்மொழி பக்கத்தில் ஒரு தேவசகாயம் மவுண்ட்டு ஒன்று இருக்குது. அந்த அதில் ஒரு பாறை இருக்குது. அதில் பாறையில் நம்ம கல்லெடுத்து தட்டினோன்னா மணி அடிக்கிற மாதிரி சவுண்டு வரும் அப்படின்லாம் கேள்விப்பட்டோம். ஸோ அந்த இடத்துக்கு போயிடலாம், போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளானு. நமக்கு விளாக் எடுக்கிற மாதிரி பிளான் இல்லை.
நீங்க நினைக்கலாம் என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஸோ நம்ம போனோம், ஒரு அஞ்சாறு கிளிப்பிங் எடுத்தோம். அதை தான் மாண்டேஜ் மாதிரி க்ரியேட் பண்ணி அதை தான் நம்ம வீடியோவை விலாகை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ கைஸ் நம்ம வந்துட்டு இப்போது devasagayam pillai mount வந்துட்டோம். படியேற ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் கீழே ஒரு சர்ச் இருந்து சர்ச்சில் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயரை போட்டுட்டு படியேற ஆரம்பிச்சிட்டோம். படியேறும்போது என்ட்ரன்ஸ்லேயே மணி அடிச்சாம்பாறை, அதாவது பெல் ராக்னு ஒரு இது போஸ்ட் வச்சுருக்காங்க. அப்புறம் நாங்கள் போகும்போது ஒரு தாத்தா தட்டிக்கிட்டு இருந்தார். நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கேன், இவர் தட்டிட்டு கிளம்பி போனால் பாடில்லை. சரி அப்புறமா ஒரு வழியாக போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தட்டலான்னு பார்த்தா நம்ம அண்ணா வந்துட்டு தட்டி காட்டினாரு. நார்மல் பாறைக்கு எந்த பாறைக்கும் வித்தியாசம் இருக்குது, பாருடா மணி சவுண்டு வருது அப்படின்னு சொன்னார். சரி அப்போ நம்மளும் ட்ரை பண்ணுவோமே, எப்படி சவுண்டு வருது அப்படின்னு செக் பண்ணுவோமேன்னு நாமளும் நார்மல் பாறையில் ஒரு ச தட்டு தட்டிட்டு மணிப்பாறையில தட்டி பார்த்தேன், ரவி பார்த்தேன். ஆனால் மணி சவுண்டு தான் வருது. ஆனால் அது எப்படி வருதுன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரில கைஸ்.
இது நார்மல் பாறை, இது மணிப்பாறை. நான் அடிச்சேன், நான்
பார்ப்போம் கைஸ். அப்புறம் வந்துட்டு நம்ம அண்ணா வந்து ட்ரை பண்ணாரு. தட்டி தட்டி பார்த்தாரு, மணி சவுண்டு தான் வருது. எப்படிரா இது, எப்படிரா மணி சவுண்டு வருது, கல்லுல போய் எப்படிரா மணி சவுண்டு வரும் அப்படின்னு ஒரே ஆச்சரியத்துல மூழ்கிட்டாரு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நார்மல் த தரையில தட்டி பார்த்தாரு, இந்த அடுத்து மணிப்பாறையில தட்டி பார்த்தாரு, மணி சவுண்டு இதுல வந்துச்சு. அது எப்படிரா அப்படின்னு கூண்டில் அடைச்சி வச்சிருப்பாங்க கைஸ். எதுக்குன்னு தெரியல. எவனை வந்து ராத்திரியோட ராத்திரியா வெட்டி எடுத்துட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு, அதிசய பாறையை வெட்டி எடுத்துட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு கூண்டில் அடைச்சி வச்சிருக்காங்க கைஸ். பாவம் அந்த பாறை எத்தனை நாள் அழுதுச்சோ, என்ன கூண்டில் அடைச்சி வச்சிருக்கு, கூண்டில் அடைச்சி வச்சிருக்குன்னு. ஓகே, வாரவன் எல்லாம் பின்ன தட்டி பார்த்தா அது அழாம என்ன செய்யும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அப்போ கைஸ் அந்த மணிப்பாறையோட பக்கத்துலேயே ஒரு வேற லெவல் வியூ பாயிண்ட் இருந்து, மலைகள்,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இயற்கை நேச்சர் அப்படின்னு சூப்பராக இருந்துச்சு. அது வந்துட்டு அந்த மலை வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த கண்டினியூஸ் தான் அது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இதுக்கு நம்ம இன்னும் மேலே போனோம்னா சூப்பர் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதை விட வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். நம்ம எவ்வளோ ஹைட் போகிறோமோ அவ்வளோ அதுக்கு தகுந்த ஒரு வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் வந்துட்டு குருசடை மாதிரி ஒரு இடம் இருந்தது. ஃப்ரேம்ஸ் வச்சுருந்தாங்க. அதாவது ஜீசஸ் பிறந்தது, அவரை சிலுவையில் அறைஞ்சது எல்லாத்தையுமே வரிசையாக சூப்பராக ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போது கீழே ஒரு ஸ்டாச்சு இருந்து கைஸ், படுத்தது மாதிரி. அப்போது நானும் நினச்சேன் இது தேவசகாயம் பிள்ளை தான், அவரோட ஸ்டாச்சு தான் வச்சிருக்கு அப்படின்னு. அப்புறம் கையில் ரெண்டு காயம் ப்ளஸ் காலில் ரெண்டு காயம், நெஞ்சில் ரெண்டு காயத்தை பார்த்தவரை தான் எனக்கு மனசிலாச்சு இது தேவசகாயம் பிள்ளை இல்லை, ஜீசஸ் தான், அவர் தான் வச்சிருக்கு அப்படின்னு. அப்போ கைஸ் நம்ம வந்த நேரமோ என்னவோ தெரில, கரெக்டாக நாங்கள் உள்ளே ஏறி கொஞ்சம் வீடியோலாம் எடுத்ததுமே கரண்ட் போயிடுச்சு. அது என்னவோ தெரில, கரண்ட்டுக்கு கூட நம்மளை பிடிக்கல போல. கரெக்டாக உள்ளே வந்து கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் இருந்ததும் அப்படியே கரண்ட் போயிடுச்சு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆனால் ஒன்று, உள்ளே வந்துட்டு நம்ம லைப்ரரி மாதிரி அவ்வளோ அமைதியாக இருக்கும். நமக்கு மன நிம்மதி வேணும்னா கொஞ்ச நேரம் வந்து இதில் அப்படியே அமைதியாக அப்படியே தியானம் பண்ணிட்டு போயிடலாம்.
Inner peace. Inner
Yes, of course. Feel பண்ணு. திராட்சரசம். அந்த வேற ஊருக்கு குடிமதிப்படுத்த போவாங்க. குடிமதிப்படுறதுக்கு அகஸ்தியரால் கட்டளை பிறந்ததுன்னு சொன்னாங்க. சரி காய்ஸ், இது வந்து நம்ம வீட்டில் போய் படிச்சுட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற காய்ஸ். இது மாட்டுக்கொட்டாயில மாட்டுக்கொட்டாய் இயேசு பிறக்கிறது.
ஆக்சுவலி நம்ம ஆப்போசிட்டா வந்துட்டோம் காய்ஸ். இந்த சைட்ல இருந்து வரணும் guys. Guys.
Welcome to great Kirikalan magic show.
ஆ கலத்திட்டு யார் நானே யாரு? அதான் அதான். ஆ நீ நீ இந்த கயரை மட்டும் பிடிச்சிட்டா போதும். அவர் கயரே இல்லாம மாதிரி ஃபேமஸ் யூடியூபர் ரெடி ஆயிட்டாரு. வெரி குட். ஏற போறாரு. அவர் ஏறுற மாதிரி டெக்னிக்கா ஏறல, இந்த சைடுல இப்படி ஏறினாரு. அந்த அப்படிதான். போ போய் பிடிக்கலாம் கீழே விழுந்தா.
சோலி முடிச்சு.
இல்ல இறங்கல, நான் ஏறி.
ஐயோ சாமி, இவன் வேற.
இந்த சைடுல. ஆ
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
கால் வைக்க இடம் இருக்கு. ஆ அப்படிதான் போட்டு போட்டு. ஆ போட்டு அவ்வளவுதான் விஷயம் முடியும். அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏறி போயிடலாம் முடிஞ்சு. லே இப்ப என்ன இங்க போ, ரைட் சைடு. ஆ
Sir sir, I am not African monkey. I am பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இன்.
என்ன ஜோக் என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
மியூசிக்.
அப்போ கைஸ் மலையெல்லாம் ஏறி முடிச்சுட்டு டயர்டாக கீழே வரும்போது ஒரு தாத்தா வந்துட்டு தர்பூசணி கடை வச்சிருந்தாரு. இந்த தர்பூசணியை பார்த்ததுமே எனக்கு ஒருத்தர் தான் ஞாபகம் வந்தார். நம்மளுடைய நடிப்பு அரக்கன் வாட்டர் ஸ்டார் தான் ஞாபகம் வந்தார் கைஸ்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. Bloody sweet.
Bloody sweet.
சின்ன சேனலு உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.